Welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக வாசனை பொருள் அதிகம் சேர்க்காம ஒரு சிக்கன் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதற்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள், சிறிதளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து நம்ம அந்த சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து செய்யும் போது வந்து இதை வாஷ் பண்ணி போட போகிறோங்க. அவ்வளோதாங்க, நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி சூப்பரான தொக்கு வகைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சூப்பரான தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு முதல்ல ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம இதில் சிறிதளவு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சு கலர் மாதிரி வரட்டுங்க. அடுத்து நம்ம இதில் 3 வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்து சின்ன சைஸ் வெங்காயங்க, அதனால் நான் 3 வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் 2 போட்டாவே போதுங்க. இதை நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அடுத்து நம்ம 2 தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிடலாங்க. இதை எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட ஆட் பண்ணுறதுக்காக 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து நம்ம இதில் சிக்கனை வந்து ஆட் பண்ணலாங்க. இப்போ வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முதல்ல அந்த தயிர் கூட அந்த சிக்கனை வந்து ஊற வச்சுட்டேங்க. இப்போ நான் வந்து போடும்போது தான் அதை வாஷ் பண்ணுறேன். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து அதில் ஆட் பண்ண போகிறேங்க. இப்போ நம்ம இந்த சிக்கனை இந்த தக்காளி வெங்காயம் கூட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அடுத்து நம்ம இந்த சிக்கனை ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி போட்டு குக் பண்ணலாங்க. இப்போ நான் உங்களுக்கு மூடி ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், தண்ணி வந்து விட்டுருக்கு. தண்ணி நம்ம இதில் எதுவுமே ஆட் பண்ணலங்க. சிக்கன்லேயும் வந்து தண்ணி விட்டுருக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சிறிதளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது காரத்திற்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதில் நம்ம 1 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதில் உப்பு காரம் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் நீங்கள் இதில் கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. நான் உங்களுக்கு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ மூடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம சிக்கன் அப்புறமா அந்த உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு வந்து செக் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சுங்க.
சிக்கனும் நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாசனைக்காக இந்த கருவேப்பிலை இலைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதுதான் நம்ம ஆட் பண்ணுற வாசனை பொருள், வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. இந்த கருவேப்பிலை இலைகளுடைய வாசனை உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாங்க. நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், சிக்கன் தொக்கு ரொம்ப சூப்பராக கிரேவியாக வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த கிரேவி ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துருக்கோங்க, அது வாசனையாக இருக்கும். நம்ம இதில் கொஞ்சம் இன்னும் மல்லித்தழைகளை சேர்த்தோம்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம வாசனைக்காக எந்தவித எக்ஸ்ட்ரா பொருளும் சேர்க்கலைங்க. ஆனால் இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.